மலர் சம்மாந்துறை ரெண்டு முழங்காலும் சரியான நோவா.
எவ்வளோ காலம்?
கனகாலம் மதிக்கு சார். இப்போ
ஜீசஸ் நேம். முழங்கால்களில் இருக்கிற இந்த வலியை பார்த்து இந்த முழங்கால்களை விட்டு வெளியேறுகிறது. Jesus, now I speak healing, I speak healing, I speak healing now. எதினால் இந்த முழங்கால்களில் இந்த வலி உண்டாகி இருக்கிறதோ, லீவ். செக் பண்ணுங்க. அடுத்தால்
இடது முழங்காலில் மட்டும் கொஞ்சம் நோ.
இயேசுவின் நாமத்தில் இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. இந்த முழங்கால்களை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியே, இந்த முழங்கால்களுக்கு விரோதமாய் ஆவிகள் பேசுகிறதோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த பலிபீடங்களை தகர்த்து இவளுக்கு எதிராக பேசுகிற இந்த ஆவிகளை துரத்தி இந்த முழங்கால்களை விடுவிக்கிறேன். Jesus, now let your healing flow. Now let your deliverance flow now. Break this yoke now. I break this yoke now. Yes, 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 yes. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. செக் பண்ணுங்க.
இடது காலில் நோ ஒன்றும் இல்லையா, வலது காலில் மட்டும் கொஞ்சம் இருக்கா.
கையை நீட்டுங்க, கையை நீட்டுங்க. இயேசுவின் நாமத்திலே பிடிவாதமுள்ள இந்த வலி நீ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எப்பொழுது நீங்கி போகிறாய். லீவ். பாருங்க, இப்போ இருக்காண்டு மடிச்சு பாருங்க. ஆ,
அது கொஞ்சம் குறைஞ்சிட்டு ஐயா.
வல பக்கமண்டா
கொண்டு
லீவ். பாருங்க, இப்போ இருக்காண்டு மடிச்சு பாருங்க.
மடிக்கலும்.
முதல் இப்படி மடிக்கலா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எத்தனை வருஷம்?
இது ஒரு 10 வருஷத்துக்கு மேலே.
10 வருஷத்துக்கு மேலே ஆண்டவராக இயேசுல தொடர்ந்து நம்பிக்கை வைங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கரங்களை நல்லா தட்டி அப்பாக்கு.